ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புண்ணியம் பாபம் இவற்றின் உண்மை. சுகிர்தம் புண்ணியம், துஷ்கிருதம் பாவம் என்பது இன்னதென்றறியாமல் இருக்கின்றதால் தவறாக புரிந்து கொள்ள இடம் உண்டாயிற்று. பாவம் என்பது நசிக்கின்றது, அதாவது புண்ணியம் இல்லாமலாகின்றது. எனில் ஒருவன் நோய்வாய்ப்பட்டு சக்தியற்றவனாய் கிடக்கின்றான். அப்பொழுது அவனை புண்ணியவான் என்றோ பாவி என்றோ சொல்ல வேண்டியது? பாவி என்று அப்படி சொல்லுவதற்கிடமில்லை. காரணம், சுகிர்தம் நசித்தால் செத்துப் போகின்றான், அதாவது புண்ணியம் தீர்ந்தால் செத்துப் போகின்றான் என்று சொல்லுகின்றனர். நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்ற ஆளுக்கு ஜீவன் இருக்கின்றதல்லவா? அவன் சாகவில்லை அல்லவா? பாவம் என்றால் ஈஸ்வர சைதன்யம் இல்லாததாகும். நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்ற சமயத்தில் அவனுக்கு ஈஸ்வர சைதன்யம் இல்லையோ? ஈஸ்வர சைதன்யம் இல்லையானால் அவன் ஒரு மரபொம்மைக்கு சமமாகின்றான். அப்பொழுதுதான் பாபம் என்று சொல்லுவது. பாவம் என்கிறது ஈஸ்வர சைதன்யம் இல்லாமல் ஜீவன் அதிலிருந்து நசித்ததாகும். ஜீவனேயாகும் ஈஸ்வரன், அதாகும் புண்ணியம். அந்த புண்ணியமாயிருக்கின்ற பொருள் நசித்து சந்திர மண்டலத்தில் பனிபோல் சென்று பதிகின்றது என்று சொல்லுகிறார்கள். எனில் அது உண்மையாகும். அது என்னவென்றால், சந்திரன் என்பது மனமாகும். சந்திர மண்டலம் என்று சொல்லப்படுகின்றது மனோமண்டலமாகும். பனி என்பது நீராயிருக்கின்ற ஆவியாகும், அதாவது விசாரமாயிருக்கின்ற புகையாகும். அது என்னவென்றால், சந்திர மண்டலமாயிருக்கின்ற மனோமண்டலத்தில் ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம் அது இது என்றுள்ள விசாராதிகளாகி நசித்துப் போகின்றது. அப்பொழுதாகும் செத்துப் போவது. இதாகும் புண்ணியம் ஒடுங்கி சந்திர மண்டலத்தில் பனிக்கு சமமாய் சென்று பதிகிறது என்று சொல்ல காரணம். அப்படி போகிறது என்னவாகும்? ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம் என்று வெளிப்படுகிறது. புண்ணியம் பாவம் இவற்றின் உண்மை தொடரும். ஆத்ம வணக்கம்.